ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தினுடைய 28வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கலாம். அந்த வர்த்தகக்காரனான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையிலே 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம், அடுத்த வசனத்தை கூட வாசிக்கலாம். பின்பு ரூபன் அந்த குழியினிடத்திற்கு திரும்பிய போது யோசேப்பு குழியிலே இல்லை என்று கண்டு தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தன் சகோதரத்திற்கு திரும்பி வந்து, இளைஞன் இல்லையே, ஐயோ நான் எங்கே போவேன் என்றான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த யோசேப்பு இந்த இடத்திலே விற்கப்படுகிறான். இப்போ நம்ம நம்முடைய வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு விற்கிறோம் அப்படின்னு சொன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த பொருள் எனக்கு தேவையில்லை, அதனால நான் விற்கிறேன். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பொருளை விட இன்னொரு பொருள் எனக்கு ரொம்ப முக்கியமா தெரியுது, அந்த பொருளை நான் காப்பாத்துறதுக்காக இந்த பொருளை நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னா விற்கிறேன். அதான் அப்படின்னா யோசேப்பு நடந்து வந்த பாதைகளிலே நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யோசேப்பு நிறைய பேருக்கு வேண்டாத ஒரு பொருளாக தான் இருந்திருக்கிறான். அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டாங்க. அவன் அந்த தேவைக்கு அந்த டைமுக்கு அவனை யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் அவனை மறந்துடுவாங்க. நீங்க சிறைச்சாலையிலே யோசேப்பு இருக்கும்போது கூட வேதம் சொல்லுது, யோசேப்புக்கு அங்க வேலை கிடைச்சிருச்சு. யோசேப்பு அங்க இருக்கிற எல்லாத்தையுமே விசாரிச்சாரு. யோசேப்பு அங்க இருக்கிற பானபாத்திரக்காரனுக்கு சொப்பனத்திற்கு அவர் பதில் கொடுத்தார். ஆனா அந்த பானபாத்திரக்காரனுடைய தலைவன் யோசேப்பை என்ன பண்ணிட்டான்? வேதம் சொல்லுகிறது மறந்துட்டான். அப்போ எல்லாருமே நிறைய பேர் அவனை பார்த்தது எப்படிதான் பார்த்தாங்கன்னா, அவன் யூஸா இருப்பான், அவன் நமக்கு பிரயோஜனமா இருப்பான் அப்படின்னு நான் நினைக்கல, வேண்டாத பொருளாய் நினைத்தார்கள். ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பு தன்னுடைய கையிலே யார் எந்த பொறுப்புகளை எந்த வேலைகளை கொடுத்தாலும், இல்ல நமக்கு இந்த இடத்துல நீங்க செய்ய வேண்டாம், இவங்க வேண்டாதவங்களா நம்ம நினைக்கிறாங்க அப்படின்னு செய்யாம அதை தவற விடல. அவனுடைய மனசுல ஒண்ணு நினைச்சிச்சு, இது மனிதன் கொடுக்கிறது அல்ல, யார் கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா தேவன் எனக்காக தருவது.
ஆனா அத்தனை பேருக்கும் அவன் வேண்டாத பொருளை போல் இருந்தாலும் ஆண்டவருக்கு வேணும்னு நினைச்சதுனால சகல ஜனங்களுக்கும் கர்த்தர் அவனை வேண்டும் என்கிற பொருளாய், அவன் இருந்தாதான் எல்லாம் நடக்கும் என்கிற ஒரு சூழ்நிலைக்கு கர்த்தர் கடைசில கொண்டு வந்து நிறுத்தினார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க வந்து யாருக்காவது வேண்டாத பொருளாய், நான் யூஸ்லெஸ், நான் தேவையில்லை, நான் பிரயோஜனம் இல்லை, நான் இந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு புழு மாதிரி இருக்கிறேன், என்னை யாருமே மதிக்கலை, நான் இல்லைன்னாலும் இவங்க சந்தோஷமா இருப்பாங்க, நான் இல்லைன்னா ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துருவாங்க. நீங்க உங்க வாயை திறந்து அப்படி பேசினா கூட நான் என்ன கண்டுக்கிறதே இல்லையே, என்ன கேட்கறது இல்லையே, நான் இல்லைன்னா நாங்க இருந்துருவீங்களான்னு கேட்கும்போது கூட, ஆமா நீ இல்லைன்னா ஏன் இனி உனக்காக இனி வந்து கவலைப்பட்டிருக்க முடியுமா, உன்னையே தூக்கி வச்சிருக்க முடியுமா, நீ இல்லைன்னா நான் வாழ்ந்துட வேண்டியதான் அப்படி சொல்லி கூட உங்க மனசை வந்து கஷ்டப்படுத்தி இருக்கலாம். இவனுக்கு தெரியும் இந்த நேரத்துக்கு தான் இவங்க யூஸ் பண்ணுவாங்க, இந்த நேரத்துக்கு தான் என்னை பயன்படுத்துவாங்க. ஆனாலும் நான் நம்புகிறேன், யோசேப்பினுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வேலையும் அவர் யாரு கொடுத்ததா அவர் நினைக்கலன்னா, மனுஷன் எனக்கு கொடுக்கல, எனக்கு இந்த இடத்தை கொடுத்தது யார் அப்படின்னா கர்த்தர் ஒருத்தரே தந்திருக்கு. உங்க குடும்பத்துல நீங்க வேண்டாத பொருளா இருக்கலாம், உங்களுடைய கணவனாருக்கு நீங்க வேண்டாத பொருளா இருக்கலாம், உங்களுடைய ஆர்கனைசேஷனுக்கு நீங்க வேண்டாத பொருளா இருக்கலாம், அவர்கள் நீங்கள் செய்த நன்றிகளை மறந்திருக்கலாம். நான் தான் யாருக்கும் யூஸ்லெஸ், நான் பிரயோஜனம் இல்லையே, நான் ஏன் செய்யணும், நான் எதுக்கு ஜெபம் பண்ணணும், நான் எதுக்கு சமைச்சு போடணும், நான் எதுக்கு இந்த குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில யார் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை மகளே, இல்லை மகனே, அந்த பொறுப்பை யாரும் உனக்கு தரல, யாரும் கைத்தட்ட வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் உங்களை பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொறுப்பை கர்த்தர் தான் உங்கள் தலையின் மேல் வைத்திருக்கிறார். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் கர்த்தர் அந்த இடத்திலே நீங்கள் செய்த அந்த காரியத்திற்கு உங்களுக்கு பலனை கர்த்தர் தராமல் போக மாட்டார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஆமேன். மனுஷங்க உங்களை பயன்படுத்திட்டு விட்டுறணும்னு நினைப்பாங்க, வெறும் உங்களை யூஸ் பண்றதுக்கு மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாருன்னா மோல்டு பண்ணி ஒரு கருவியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. எப்பவுமே நம்ம மனசுக்குள்ள என்ன வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னா, இவன் தவறான காரியத்திற்கு அது வேற. ஆனா சில இடத்துல சில பொறுப்புகளை கொடுத்த ஆண்டவர் உங்களை உட்கார வைக்கும் போது இவங்க என்ன யூஸ் பண்றாங்கன்னு நம்மளை என்ன பண்ணக்கூடாது, சொல்லுங்க. இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள ரொம்ப பரவிட்டு இருக்கு பாருங்க. எங்களுடைய போதகர் வந்து என்னை வளர்த்தன போதகர், என்னுடைய பாஸ்டர் வந்து எத்தனையோ வேலைகளை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். எத்தனையோ வேலைகள். அவருக்கு துணி துவைச்சு போட்டிருக்கிறோம், அவருடைய காரை கிளீன் பண்ணியிருக்கிறோம், அவருக்கு காலை, இதெல்லாம் பாக்கியமா நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய செஞ்சிருக்கிறாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்திருக்கிறோம், சேர் போட்டிருக்கிறோம், வேலை வேலை வேலைன்னா அவ்வளோ வேலை செஞ்சிருக்கிறோம். ஆனா இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், ஒரு நாள் கூட பாஸ்டர் அவருடைய ஆதாயத்திற்காக என்னை பயன்படுத்துறாருன்னு ஒன் டே கூட நினைச்சதில்லை. பலிபீடத்திலிருந்து சொல்றேன், ஒரு நிமிஷம் கூட நினைச்சதில்லை. ஐயோ இவர் என்ன நம்ம யூஸ் பண்றாரு, நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தா என்னைக்கு முன்னேறது அப்படின்னு நினைச்சதே இல்லை. பாஸ்டர் அந்த ஊழியத்துல ஒவ்வொரு வேலையும் கொடுக்கும்போது நான் கர்த்தருடைய பிள்ளைகளை நான் என்ன நினைச்சிருக்கிறேன் அப்படின்னா, இது யார் தந்தா அப்படின்னா கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார், ஆண்டவர் தான் இந்த இடத்துல என்ன வச்சிருக்கிறார், நான் பெஸ்டா செய்யணும், நான் ரொம்ப நல்லா செய்யணும். ஆனா ஒண்ணு தெரியும், நான் அதை மனப்பூர்வமா செய்ய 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 கர்த்தர் என்ன பண்ணினாருன்னா அவங்கள வச்சே கர்த்தர் என்ன வளர்த்துட்டே இருந்தாரு. கர்த்தர் என்ன சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. நான் நம்புறேன், நம்ம அவர்கள் நம்மளை யூஸ் பண்றதில்ல, ஆண்டவர் நமக்கு அந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக சர்ச்சில் ஒரு வேலை, ஒரு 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 சர்ச்சில் ஒரு பாஸ்டர் என்று சொல்றாரு, வேலை நடந்துட்டு இருக்குது. வேலை நடந்துட்டு இருக்கும்போது தன்னுடைய பிள்ளைய வேலை செய்ய கூப்பிட்டுருவாங்களோன்னு நினைச்சு தன்னுடைய பிள்ளை ரொம்ப இன்ட்ரெஸ்டா வேலை செய்யறதுனால அவனை கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்டில் அவங்க அப்பா விட்டுட்டு வந்தாரு. என்ன பிரதர் திடீர்னு உங்க பையனை கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்டில் வந்து, இல்லை சர்ச்சில் 4 நாள் கன்வென்ஷன் நடக்குது இல்லை, பையனை புரடு எடுத்துருவாங்க, பையனை நிறைய வேலை வாங்கிடுவாங்க, அதனால கேட்டா போக முடியாமலும் இருக்க முடியாது, போய்த்தாகணும், அதுக்காக எங்க கொண்டு போய் விட்டுருக்கிறேன், வெளியூர்ல கொண்டு போய் விட்டுருக்கிறேன். ஆனா நான் வந்து அதை சந்தோஷமெல்லாம் படலை, துக்கமாக தான் சொல்றேன். அந்த பையன் திரும்பி வரும்போது நோயாளியா திரும்பி வந்தார், நோயாளியாய் திரும்பி வந்தார். அதுவும் தவிர்க்கவே முடியாத, சரி செய்யவே முடியாத, அதனால அப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லலை. நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு கேட்கல. நிறைய மனைவி வந்து கணவன் என்ன ஹலோ என்ன பண்றாரு, சமைக்கணும்னு சொன்னோன்னா நீ என்ன யூஸ் பண்ற, அவ்வளோதான், என்ன கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவ. நிறைய கணவனார் வந்து, ஆமா நீ உங்க வீட்டில் நான் ஒரு, நீ கிரைண்டர் வாங்குறதுக்கு நான் ஒரு கிரைண்டரியா, நீ ஒரு மிக்சி வாங்கணும், நான் ஒரு மிக்சி. நிறைய பேர் அப்படிதான், நான் ஒரு மிக்சி, நான் ஒரு கிரைண்டர். இல்லை இல்லை, நீங்க கிரைண்டரும் மிக்சியும் கிடையாது. நீங்க அந்த வீட்டில் இருக்கிற முக்கியமான நபர். நீங்க தான் அந்த குடும்பத்தை நடத்தி கொண்டு போகிறவர். ஆண்டவர் உங்க கையில அதை வந்து நீங்க என்னவா பார்க்கணும்னா பொறுப்பா தான் பார்க்கணுமே தவிர நம்மளை பயன்படுத்துறது மாதிரி அவங்க என்ன பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்க்கக்கூடாது. அது பொறுப்பு, அது கர்த்தர் வைத்திருக்கிறது. ஆண்டவர் அந்த இடத்துல தலைமைத்துவம் வைத்திருக்கிறார். இந்த மாதிரி எண்ணம் மட்டும் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா நான் நம்புறேன், யோசேப்பை கடைசியில கர்த்தர் எங்க கொண்டு போய் நிறுத்துறாரு அப்படின்னா, எப்பா நீ போத்திபாருடைய வீட்டுக்கு 5 பேருக்கு பிரயோஜனமா இருந்தது போதும்பா, சிறைச்சாலையில 50 பேருக்கு நீ வந்து பிரயோஜனமா இருந்தது போதும்பா, இப்போ இந்த நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் உன்னை பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமா நான் யூஸ் பண்ணுவேன், நான் யூஸ் பண்ணுவேன். கர்த்தர் பயன்படுத்துவார், ஆண்டவர் பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கையை மேல உயர்த்தி, அப்பா எனக்கு அது பொறுப்பாய் நினைக்கக்கூடிய கிருபையை தாருங்க ஆண்டவரே, அப்பதான் நான் நல்லா செய்ய முடியும். நான் பொறுப்பா நினைச்சேன்னா இன்னும் நான் பெஸ்டா நான் செய்வேன் ஆண்டவரே. அது என் மேல கர்த்தர் வைத்திருக்கிற கடமைன்னு நினைச்சு செய்தா ஆமென், நான் ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சிருவேன் ஆண்டவரே. சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, சொல்லுங்க, கேளுங்க ஏசப்பாட்ட, அப்பா இது இது இல்லை இல்லை இல்லை, ஆமென் ஆமென். இது என்ன அவங்க யூஸ் பண்றதா நான் நினைக்க கூடாது, அவங்க யூஸ் பண்றதா நினைக்க கூடாது. அது என்னுடைய தலையின் மேல விழுந்த பொறுப்பு. அல்ல, யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் தீர்க்க தரிசனமா ஸ்ட்ரைட்டா நேருக்கு நேர் ஆண்டவர் சில இடத்துல பேசுறதை நான் பார்க்கிறேன். சிலர் ஆண்டவர் என்கவுண்டர் பண்றதை பார்க்கிறேன். மகளே, நீ தான் அப்படி நினைச்சு வந்திருக்கிற, நீ தான் அப்படி நினைச்சு வந்திருக்கிற, இவங்கெல்லாம் பயன்படுத்தி என்ன தூக்கி போடுறாங்க. இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, அந்த குடும்பத்துல உன்னை நம்பிதானே அந்த குடும்பத்தை நான் தந்திருக்கிறேன், உன்னை நம்பிதானே அந்த பொறுப்பை நான் தந்திருக்கிறேன், அந்த இடத்துல நான் தானே உன்னை கொண்டு போய் வச்சிருக்கிறேன், அந்த இடத்துல நீ ஒரு ஆள் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நீங்க வந்து யூஸ் பண்றாங்கன்ற ஒரு கான்செப்ட் உங்க ஃபேமிலிக்குள்ள உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த ஃபேமிலியை நீங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லா கொண்டு போக சொல்லுங்க, உங்களை கொண்டு போக, நீ கொண்டு போக முடியாது, கொண்டு போக முடியாது. என்னுடைய ஜோப்ல இருந்து, என்னுடைய பையிலிருந்து என்னுடைய மனைவி என் பிள்ளை 10 ரூபாய் 20 ரூபாய் எடுக்கும்போது, எனக்கு ஒரு தேவைப்படுது எடுக்கும்போது நான் வந்து என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நீ என்னை யூஸ் பண்றேன்னு நம்ம நினைக்க முடியாது.
என் பேக்கெட்டிலிருந்து எடுக்கிற உரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா சொல்லுங்க, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும். நான் அதை என்னவா நினைக்கும், அதுக்காக அவங்க இந்த மாதிரி செலவு பண்ணணும்னு சொல்லலை, நான் அதை என்னவா நினைக்கணும் அப்படின்னு சொன்னா சந்தோஷமா நினைக்கணும். அந்த பொசிஷன்ல ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரு, கர்த்தர் என்னை இவங்களுக்கு தலைமைத்துவமா வச்சிருக்கிறாரு. நான் அப்படிதான் நினைக்கணும், நான் அப்படிதான் நினைக்கணும். கணவனார் வந்து உங்கள்கிட்ட வந்து சிக்கன் 1 கிலோ நைட்டு 10 மணிக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் சமைச்சு கொடுக்குறியான்னு சொல்கிற அன்னைக்கு உங்கள்கிட்ட பாசமாக பேசினாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் இல்லை, நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்லவங்களா தெரியுங்க. நைட்டு 10 மணிக்கு ஒரு சிக்கன் எடுத்துகிட்டு வந்துரு, தங்கமே இல்லைன்னா செல்லமே, சிக்கன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, சரி வாங்கிட்டேன், கொஞ்சம் கஷ்டம்தான், நான் வெயிட் பண்ணுறேன், சமைச்சு கொடுக்குறியா அப்படின்னு சொன்ன உடனே நிறைய அம்மாங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாம் ஒரு நாளும் இல்லாத தங்கமே செல்லமே பவுனே அப்படின்னு இன்னைக்கு ஏண்டா வருதுன்னு நான் பார்த்தேன், அங்கிருந்தே பார்த்தேன், என்ன இப்படி சிரிச்சுட்டே வர்றாரே பார்த்தேன். ஆமா, காரியம் நடக்கணும், கதை ஆகணும்னா உங்களை மாதிரி காலை பிடிக்க முடியாதுப்பா. இல்லை அந்த சிக்கனை கொண்டு போய் பக்கத்து வீட்டில் பார்த்து, சிஸ்டர் பிரைஸ் லார்ட், நீங்கள் ரொம்ப நல்லா சமைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, 1 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் சமைச்சு கொடுங்கன்னு கேட்டால் ஓகேவா? சொல்லுங்க, விட்டு கொடுக்க முடியுமா? அப்படி எப்படி விட்டு தர முடியும்? உங்க வீட்டில் இருக்கிற அந்த மனுஷன் உங்கள்கிட்ட தான் உரிமையா வந்து அந்த காரியத்தை கேட்க முடியும். ஏன் அப்படின்னா நீங்க அந்த இடத்துல என்னவா இருக்கிறீங்கன்னா பொறுப்பா இருக்கீங்க. இல்லை உங்களுடைய பலவீனம் இருக்கலாம், உங்க சரீரம் பலவீனம், நான் வந்து குற்றப்படுத்தலை, உங்களுக்கு பலவீனம் இருக்கலாம், ஆனா அந்த இடத்துல உங்களுடைய ரோல் ரொம்ப பெருசு. என்ன இந்த மாதிரி நான் என்ன சொல்ல, நம்ம வீடா இருக்கிறதுனால நிறைய நேரத்தில் திட்டவும் செய்வாங்க, அந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கையாளா வேலைக்காரனால இன்னைக்கு இருக்கிற நிறைய நிறைய ஃபேமிலியில் அப்படிதான் நடக்குது. நான் உன் துணியை நான் ஏன் துவைக்கணும், நீ துவைச்சுக்கோ வேண்டாம், அது உனக்கு நான் வேலைக்காரன் கிடையாது, எனக்கு நீ வேலைக்காரன் கிடையாது. இல்லை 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 இல்லவே இல்லை. அந்த பொறுப்பை யார் கொடுத்துருக்கிறாருன்னா, இந்த யோசேப்பினிடத்துல இருந்த இரண்டாவது அபிஷேகம் என்ன அப்படின்னா, எல்லாரும் என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கல, தேவன் என்னை யூஸ் பண்றாருன்னு யோசேப்பு நினைச்சான். சொல்லுங்க, எல்லாரும் என்ன சத்தமா, எல்லாரும் என்னை பயன்படுத்தி கொள்றாருன்னு நான் நினைக்க மாட்டேன், என்னை யார் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொன்ன என் தேவன், என் தேவன். கையை உயர்த்தி சொல்லுங்க, மனரம்யமா நான் செய்யணும், மனரம்யமா நான் செய்யணும், மனரம்யமா நான் செய்யணும்.
அந்த பலனை ஆண்டவர் ஒருவர் தான் எனக்கு தர முடியும். சொல்லுங்க, சொல்லுங்க அப்பா பார்த்து. Thank you Jesus, thank you Jesus. அது ஆண்டவராலே உண்டானது, ஆண்டவராலே உண்டானது. அது அவர்தான் எனக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் தந்திருக்கிறார். அவரால் உண்டானது, அவரால் உண்டானது, அவரால் உண்டானது. ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேருக்கும் ஆண்டவர் கிருபை. ஆனா எனக்கு தெரியும், யாரோ ஒருத்தரோட ஆண்டவர் பேசிட்டே தான் இருக்கிறார், யாரோ ஒருத்தரோட பேசித்தான் இருக்கார். பாஸ்டர் இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படிதான் பாஸ்டர் நான் நினைச்சேன், அப்படிதான் பாஸ்டர் நினைச்சேன். நான் இதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன், இதுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் எதையும் பண்ண மாட்டேன், என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது தவறான காரியத்துக்குன்னா நம்ம மனம் அதான் போக வேண்டியது இல்லை. ஆனா ஆண்டவரே ஒன்ன கொடுக்கும்போது, ஆண்டவரே ஒன்ன கொடுக்கும்போது, ஹல்லேலூயா, நன்றி அப்பா, நன்றி. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. பாடுவோம். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஆமென். என்னுடைய தகப்பனார் வேலை செய்யும் போதெல்லாம் என்னை கூட கூட்டிகிட்டே போவார். அதுவும் ஸ்கூலில் லீவு கிடச்சிச்சின்னா உடனே எங்கள் அப்பா என்னை கூட கூட்டு போவார். எங்கள் கூட பிறந்த 2 அண்ணன் 2 அக்கா, அவங்கள அதிகமாக கூப்பிட மாட்டார், என்ன தான் கூட்டு போவார். ஏன் அப்படின்னு சொன்னால், எங்கள் அப்பா சொன்ன நிறைய நான் கீழ்ப்படிவேன். எங்கள் அப்பா கூட காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் வேலை செய்வேன். அப்போது என் மனசில் என்ன தோணும்னா, என் அண்ணன் ஜாலியாக இருக்கிறானே, எங்கள் அண்ணங்க 2 பேர் ஜாலியாக இருக்கிறாங்களே, ஆனால் நம்ம கீழ்ப்படுகிறதுனால தானே நம்ம அப்பா இத்தனை வேலையை வாங்குறாரு. நம்மளும் கீழ்ப்படியாமல் இருந்தோம்னா, நம்மளும் நோன்னு சொன்னோம்னா நம்ம அப்பா என்ன பண்ணிட போறாரு நம்மள? அவங்க 2 பேரையும் ஒன்றும் பண்ணல, இல்லை என்னையும் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு எண்ணம் மேலோங்கும் போது ஆண்டவர் என் கூட என்ன பேசுவார் அப்படின்னா, இல்லை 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 இல்லை, நீ ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ள. ஆனால் இன்னைக்கு நான் ஃபீல் பண்ணுறேன், இன்னைக்கு இந்த பலிபீடத்திலிருந்து நான் ரொம்ப நினைக்கிறேன், எங்கள் அப்பா அன்னைக்கு அப்படி கூட்டிட்டு போய் இதாண்டா வேலை, இதாண்டா குழி வெட்டுறது, இதாண்டா கஷ்டம், இப்படி இருக்குன்னு எங்கள் அப்பா இன்னைக்கு கற்றுக் கொடுத்ததுனால என்னதான் கஷ்டம்ன்ற என்ன, கஷ்டம்னா என்னன்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை நான் அந்த இடத்துல தாங்க கற்றுக்கிட்டேன்.
அந்த இடத்துல தாங்க கற்றுக்கிட்டேன். பிரதர், சிஸ்டர், என் அன்பு தகப்பனே, தாயே, உங்களுக்கு பலன் இல்லாமல் எல்லாம் இல்லை. நீங்கள் நிறைய பேர் சமைக்காதது, துவைக்காதது, வீடு க்ளீன் பண்ணாதது, வேலை செய்யாது, இது உங்களுடைய பலவீனம் அல்ல. ஆனால் உங்களுக்கு என்ன இல்லை தெரியுமா? நிறைய பேருக்கு மனசு இல்லை. மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை எப்படி நடத்துகிறாங்க, என்னை எப்படி நடத்துகிறாங்க? வேலைக்காரி போல நடத்துகிறாங்க. சிலருக்கு வயதானதுக்கு பிற்பாடு பிள்ளைகள் வந்து பிறந்த பிள்ளைகளை யார்கிட்ட கொண்டு போய் விடுவாங்க? யார்கிட்ட கொண்டு போய் விடுவாங்க? தாத்தா பாட்டிகிட்ட கொண்டு போய் விடுவாங்க. இந்த தாத்தா பாட்டி வந்து, சில தாத்தா பாட்டி ரொம்ப நல்லா அந்த பிள்ளைகளோடய சேர்ந்து விளையாண்டு அந்த பிள்ளைகளோடய சாப்பிடுவாங்க. ஆனால் சில தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமாம், உன் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு என்ன நான் வீட்டு வேலையாளா? நீ வேணா கிரக்ஸில் கொண்டு போய் விட்டுரு, இல்லைன்னா வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரு, நம்மளால எல்லாம் இந்த வால் குழந்தைங்களை பார்க்க. இப்போ நான் கேட்குறேன், உங்களுடைய உடம்புல பலன் இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்றது எஸ், பரவாயில்ல. ஆனால் இவன் நம்மளை தலையில கட்டிட்டு இவன் ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்தா அது தப்பு. எனக்கு பலன் இல்லை, என்னால் ஓடி ஓடி பிடிக்க முடியலப்பா, எனக்கு பிள்ளைங்க எங்கே போகிறாங்களோன்னு பயமாக இருக்குது, நீ கூட்டிகிட்டு போயிரு, எனக்கு ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னா ஓகே ஃபைன். ஆனால் அதே நேரத்தில் என் தலையில் கட்ட பார்க்குறியா, என் தலையில் கட்ட பார்க்குறியா? நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லி கொடுக்குற அளவுக்கு விசுவாசத்தை யார் சொல்லி கொடுப்பா? நீங்கள் சொல்லி கொடுக்குற அளவுக்கு ப்ரேயர் யார் சொல்லி கொடுப்பா? ஆனால் அந்த பிள்ளைகளையே உங்கள் பேர பிள்ளைகளாக ஏற்றுக்கிட்டு, அடுத்த ஊழியக்காரங்களா ஊழியக்காரங்களா ஏற்றுக்கிட்டு, அந்த நேரத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு ஏசப்பா பற்றி சொல்லி கொடுத்து அவங்கள ஒழுக்கமாக அழகாக வளர்த்துனீங்கன்னு வைங்களேன், உங்களை வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைங்க மறப்பாங்களா? சத்தமா. அப்போ உங்க மனசா உடம்பா? சிஸ்டர், நீங்க செய்யாம இருக்கிறதுக்கு மனசு காரணமா உடம்பு காரணமா? கேட்கல. மனசு தாங்க காரணம், உடம்பு இல்லைங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அது என் மேல சுமத்தின வேலையா நான் பார்க்காம நான் என்னவா பார்க்க போறேன்? என்னவா பார்க்க போறேன்? பொறுப்பா, பொறுப்பா. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பாடலாமா இந்த பாட்டை? எதிரிகள் எவ்வளவாய் பெருகின, எதிர்த்தெழுவோர் எவ்வளவாய் மீந்திருந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். என் தலையை நிமிர பண்ணுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. பாடுவோம். தலை நிமிர.
செய்பவர் நீரே.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தழுவோர் எவ்வளவு மீந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்ட. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பன் நீ தாங்குகிறீ, என்னை தள்ளாட விட மாட்டி. பாடுவோ. தகப்பன் நீ தாங்குகிறீ, என்னை தள்ளாட விடமே. கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய். கைகளை மேல தட்டி, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. சொல்லுங்க பகலாம். படுத்துறங்கி மகிழுடனே விழித்தெழுவே, ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீ. படுத்துறங்கி மகிழுடனே விழித்தெழுவே, ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கிறீ. அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, கலக்கம் இல்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. சொல்லுவோம், வெற்றி தரும் கர்த்தர், தோல்வி என்றும் எனக்கில்லையே, எனக்கில்லை. இப்ப கைகளை மேல தட்டி, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தகப்பனே, என் தந்தையே, தலை நிமிர
செய்பவர் நீரே.
தகப்பனே, என் தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.